வணக்கம் மக்களே. தளபதியோட அப்பா அவர்கள் எஸ்ஏசி அவர்கள் இன்றைக்கி ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து ப்ரெஸ்காரங்க வந்து சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. தளபதி வந்து இப்போ அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, தமிழக வெற்றி கழகம். ஸோ தமிழக வெற்றி கழகம் வரப்போகிற எலெக்ஷனில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து எஸ்ஏசி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்டிப்பாக விஜய் வந்து ஜெயிப்பார். ஸோ அவரோட அரசியல் நகரம்லாம் சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கே நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து அம்பேத்கர் அவர்களின் புக்கு வெளியீட்டு விழா வந்து நடந்துச்சு. ஸோ அந்த விழாவில் வந்து தளபதி அவர்கள் வந்து ரெண்டு முக்கிய கட்சிகளை வந்து தாக்கி பேசியிருப்பார். ஸோ அதை பற்றின கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டார். ஸோ அதுக்கு வந்து ஆனால் எஸ்ஏசி வந்து பதில் சொல்லலை. நான் வேறு ஈவெண்ட்டுக்காக இங்கே வந்திருக்கேன், ஸோ அதுக்காக வந்து இதை வந்து இப்போ வந்து பேசுகிறது கரெக்டாக இருக்காது. ஸோ அரசியல் கேள்விகள் கேட்குறீங்க, இது வரைக்கும் பேசுனது ஓகே, இப்போ வந்து இதை பேசினா கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொலைட்டாக சொல்லிட்டு போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதியோட எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வந்து, அதாவது கட்சி ஆரம்பித்ததுலேருந்து கொடி அறிமுகப்படுத்துலேருந்து எஸ்ஏசி அவர்கள் வந்து பயணிச்சுட்டு தான் இருக்கார். ஸோ எல்லா ஃபங்க்ஷனுமே வந்து அட்டன் பண்ண தவறாமல் அட்டன் பண்ணிட்டு தான் இருந்தார். ஸோ அப்போவே வந்து அவர் வந்து தளபதியை பற்றி பெருமையாக பேசியிருந்தார். எப்போனா சினிமாவில் தான் நான் வந்து அவரை ஆக்ரோஷமாக பேசி நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ வந்து முதல் மாநாடு அப்போ வந்து பேசுனது நான் இப்போ தான் வெளிப்படையாக நேராக வெளியில் பேசுனதை வந்து நான் இப்போ பார்க்குறேன். ஸோ முதல் முறையாக நான் ஆக்ரோஷமாக வெளியில் பேசி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆச்சரியமாக சொல்லியிருந்தார். ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக கேட்டதுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ தளபதியோட நகர்வுகளை பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. ஸோ வேறு லெவலில் வந்து கொண்டு போயிட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஒரு காலகட்டத்தில் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஏசி அவர்கள் வந்து தளபதி விஜய்கிட்ட கேட்காமலே வந்து ரெஜிஸ்டர் பண்ணார், அரசியல் கட்சி தொடங்குறதுக்காக எல்லாமே பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வேறுபாடு தளபதிக்கும் எஸ்ஏசிக்கும் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அது எல்லாமே முடிவுக்கு வந்தது. ஏன்னா தளபதி வந்து அப்போ வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது கரெக்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு டெசிஷன் எடுத்திருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தளபதியாகவே முன் வந்து அரசியல் கட்சி வந்து தொடங்கியிருக்காரு. ஸோ இந்த டைம் வந்து கரெக்டான டைம் அப்படிங்கிற மாதிரி தளபதி வந்து முடிவு பண்ணியிருந்தார். ஸோ அதை வந்து இப்போ எஸ்ஏசியும் அவர்களும் ஏற்றிருக்காரு. அதனால தான் வந்து பாசிட்டிவாக எல்லா இடத்துலையுமே பேசிகிட்டு இருக்காரு, கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு வேயை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இது பார்க்கும்போது நல்லா இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவிட்டி எல்லா இடத்துலையுமே வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.